கதை கேட்க தயாராயிட்டீங்களா? Are you all ready to listen to a story? இன்றைக்கான வேதவசனத்தையும் கதையும் பார்ப்போமா? Shall we see today's Bible verse and a story? மண்ணில் தோன்ற எல்லா குழந்தைகளும் நல்ல குழந்தைகளாக தான் பிறக்கிறாங்க. அதுவும் கள்ளம் கபடம் இல்லாமல் பிறக்கிறாங்க. Children who are born on earth are very very innocent. அவங்க யாருக்குமே தீங்கு நினைக்கிறதே கிடையாது. They don't think bad for others. ஆனால் வளர வளர இந்த உலகத்தோடைய சூது அவங்கள சூழ்ந்து கொள்ளுது. As they grow, the evil things of the earth is surrounding them. அதனால அவங்க சில நேரம் வளர்ந்த பின்பு தீமையானவர்களாக மாறிடுறாங்க. So after they grow up, they grow up into evil people. நம்ம வயதில் முதிர்ந்தாலும் குழந்தைகளோட மனசு தான் நமக்கு இருக்கணும். அதை தான் கடவுளும் நம்மக்கிட்ட எதிர்பார்க்குறாரு. Even though we advance in age, we should be innocent like the little children. God expects that from us. வேதம் என்ன சொல்லுகிறது என்று பார்க்கலாம். Let us see what the Bible says. மத்தேயு 18:3. நீங்கள் மனம் திரும்பி பிள்ளைகளைப் போல் ஆகாவிட்டால் பரலோகத்து ராஜ்யத்தில் பிரவேசிக்க மாட்டீர்கள் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். Matthew 18:3. And said, "Assuredly I say to you, unless you are converted and become as little children, you will not by no means enter the kingdom of heaven." பார்த்தீங்களா வேதவசனம் என்ன சொல்லுதுன்னு? See what the Bible says. கடவுள் சொன்ன வார்த்தைகள் என்னன்னா, நம்ம மனம் திரும்பி பிள்ளைகளை போல மாறாவிட்டால் நம்ம பரலோகத்துக்குள்ள போக முடியாதாம். These are the words of the Lord. He says, unless our heart becomes innocent like the heart of a child, we cannot enter the kingdom of heaven. ஒரு ஆலயத்தில் ஞாயிறு பள்ளி நடந்துட்டு இருந்தது. அதுவும் கிறிஸ்மஸ் காலத்தில். Sunday class was going on in a church during the Christmas season. அப்போ ஒரு வகுப்பில், இந்த வருஷம் நம்ம தான் கிறிஸ்மஸ் நாடகத்தை பாட போகிறோம், அதனால எல்லாரும் பேர் கொடுங்க அப்படின்னு சொன்னாங்க. In a class, the teacher said, "This year we are going to take the in charge of the Christmas drama. Whoever are interested, please give your names." அதில் ஒரு குட்டி பொண்ணு வந்து பேர் கொடுக்கும்போது அந்த ஆசிரியை சொன்னாங்க, உனக்கு சரியாக பேச வராது, அதனால நீ வேண்டாம் அப்படின்னு. A little child came forward and gave her name, but the teacher said, "You will not be able to deliver the dialogues properly, so you join in some other program." இந்த பொண்ணு விடவே இல்லை. அவங்க அம்மா கிட்ட போய் அடம் பிடிச்சி இந்த ஆசிரியை கிட்ட சொல்லி நாடகத்தில் சேர்ந்துட்டா.
The little child was not convinced. She went to her mother and asked her mother to recommend for her, and she joined the drama. The teacher gave her a good training. அந்த ஆசிரியை அவளுக்கு நல்லா சொல்லி கொடுத்தாங்க. அந்த நாடகத்தில் அவ யாருன்னா, மரியாளும் யோசேப்பும் சத்திரம் தேடி அலையும் போது சத்திரத்தில் இடம் இல்லைன்னு சொல்கிற ஒரு சத்திரக்காரராக தான் அவர் நடிக்கணும். Her role in the drama was of an innkeeper who refuses to give place in the inn for Mary and Joseph. நாடகம் ஆரம்பிச்சது. இந்த குட்டி பொண்ணு கஷ்டப்பட்டு நடந்துட்டு வர மரியாளையும் யோசேப்பையும் பார்த்துக்கிட்டே இருந்தா. The drama started. The little child saw Mary and Joseph and Mary who was struggling to walk. இதை பார்த்துட்டே இருந்த குட்டி பொண்ணு யோசித்தபடி அவளுடைய பங்கை சரியாக பேசி முடிச்சிட்டா. The little child was watching. Then when Mary and Joseph came near her, she delivered her dialogue properly. அதுக்கப்புறம் திரும்பியும் கிட்ட போய் சொன்னாலாம், இங்கே இடம் இல்லைன்னு எங்கள் சண்டே கிளாஸு டீச்சர் தான் சொல்லி தந்தாங்க, நீங்கள் எங்கள் வீட்டுக்கு வாங்க. The little girl, after saying her dialogue, she went near Mary and Joseph and said, "Here there is no place. That is the dialogue given to me by my Sunday school teacher. You come to my house. அங்கே தங்குறதுக்கு நிறைய இடம் இருக்குது, நீங்கள் வசதியாக தங்கிக்கலாம் அப்படின்னு. There is more space there to stay. You can comfortably stay there. இதுதாங்க குழந்தைகளோட மனசு. அவங்க எப்பயுமே கபடு இல்லாதவர்களா எல்லாருக்கும் உதவி செய்யணும் அப்படின்னு நினைப்பாங்க. This is the heart of a child. They have an innocent heart and they wish to help others. அடுத்த கதையில் சந்திப்போம். Let us meet in the next story.